நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் இரண்டில் அத்தியாயம் ஒன்பது. சாரி, பேசுகிற கவனத்தில் உங்களை மறந்துட்டேன். ரெஸ்ட் எடுங்க, நான் சமையல் செய்கிறேன். கீர்த்தி கூற, லஞ்ச் வெளியே வாங்கிப்போம், பருப்பு சாதம் மட்டும் வச்சு விடுறேன் பிரதீஷ்க்கு. அவனுக்கு முதல்ல சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டு பேசுங்க ரெண்டு பேரும். நானும் தீபியும் ஷாப்பிங் போயிட்டு வரோம், உங்களுக்கும் ஃப்ரீயாக இருக்கும், பிரகாஷ் கூறியிருந்தான். செம்ம அண்ணா, உங்களை அதி அண்ணாவையெல்லாம் பார்க்கும்போது இப்படி நமக்கும் புருஷன் கிடைக்கணும்னு தோணுது. அண்ணி சொல்லாமையே பொறுப்பை எடுத்துக்கிறீங்க, சோ ஸ்வீட், விதுரா கூற, அவ அம்மாண்ணா நான் அப்பா, எனக்கு பொறுப்பு இருக்காதா? ஒருத்தர் சொல்லி வர வேண்டியது இல்லை பொறுப்பு, தானே உணர்ந்து வரணும். இது என் வீடு, நானும் இதில் முக்கியமான ஆள்னு. அதுவும் போக என் புலிக்குட்டி ஒரு நாளைக்கு செய்கிற வேலையில் நான் பாதி கூட செய்ய மாட்டேன். ஏதாவது முக்கியமான நேரத்தில் தான் பார்த்துக்கோங்கன்னு கேட்பா. அப்போ கூட நான் உதவ முன் வராமல் இருந்தா எப்படி? பிரகாஷ் கேட்க, நல்ல கணவன் மனைவி இடையில இருக்க வேண்டியது மரியாதையும் புரிதலும் தான். அதுக்கப்புறம்தான் அன்பு, பாசம், காதல் எல்லாம். அவங்களுக்கான மரியாதையை தந்தா அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்குன்னு புரிஞ்சுக்க முயற்சி செய்தாலே போதும், யாரா இருந்தாலும் பர்ஃபெக்ட் கப்பல் தான், கீர்த்தி கூறியிருந்தாள். ம், புரியுதா நீ? பிரகாஷை அமர சொல்லிவிட்டு கீர்த்தி மகனுக்கு சமைக்க விது அவர்கள் விளையாடிய பொம்மைகளை எடுத்து போட்டுக்கொண்டு இருந்தாள். பிரதீஷ் ஒரு படுக்கையறை முழுக்க விளையாட்டுப் பொருட்களை கடைவிரித்து வைத்திருந்தான். விது எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருந்தது. ஐயோ, இதென்ன எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு, ஒரு அளவு இல்லையா அண்ணா பொம்மை வாங்க? விது கேட்க, அதெல்லாம் என் தங்கச்சி நான்சி வாங்கிட்டு வந்தது. அவ பொண்ணுக்கு பையனுக்கு வாங்கினா அது இவனுக்கும் இங்கே பார்சல் வந்துடும். தினம் நாலு ஷிஃப்ட்டு இந்த வேலை மட்டுமே செய்யணும். அவன் இதை மறுபடியும் எடுத்து போட்டு வைப்பான். தூங்கும்போது தான் சுத்தம் செய்வோம். சுத்தம் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்து படுத்தா உடனே தூக்கம் வரும். இதுதான் எனக்கு பெரிய ஒர்க் அவுட்.
பிரகாஷ் சொல்லவும் விது பாவமாக பிரகாஷை பார்க்க அவனோ அவனின் மகனை கை காட்டினான். அவள் கூடையின் உள்ளே போட்ட லாரி பொம்மையை எடுக்க கூடையை கீழே சாய்த்து கொண்டு இருந்தான். விது அழுவதைப் போல முகம் மாற்ற பிரகாஷ் சிரித்து கொண்டிருந்தான். கல்யாணம் பண்ணா எனக்கு சிக்ஸ் பேக் வந்துரும் போல, விது கூற, பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா எப்பவும் வராது. பிரகாஷ் அவளை வாரி விட்டு இருந்தான். வரவே வேண்டாம் போங்க, பிரியாணி தான் முக்கியம். பிரகாஷ் நேரடியாக கடைக்கு சென்றே உணவை வாங்கி வந்தான். அதற்குள் மகனுக்கு உணவை கொடுத்து அவனை மடியில் போட்டு தூங்க வைக்க முயன்றாள் கீர்த்தி. அவனோ தூங்காது இருக்க மடியில் வைத்துக்கொண்டே தட்டை கையில் ஏந்தி கொண்டு சாப்பிட பிரகாஷ் கீர்த்திக்கும் தீபிக்கும் விதுவிற்கும் பரிமாறிக்கொண்டே சாப்பிட்டான். விது இவர்களை கண்ணில் நிறைத்து கொண்டே வயிற்றையும் நிறைத்திருந்தாள். பிரகாஷ் முதலில் உணவு உண்டு தூங்கியிருந்த மகனை இன்னொரு படுக்கையறையில் படுக்க வைக்க செல்ல, தீபி அவளே உடைமாற்றிக்கொள்ள, கீர்த்தி சுத்தம் செய்ய என அவரவர் வேலைகளை சரியாக செய்தனர். விதுவும் கொஞ்சம் உதவி செய்தாள். இருவரும் கிளம்ப கீர்த்தி எழுதிய லிஸ்டை சரிபார்த்து கொடுக்க கடைக்கு கிளம்பினார்கள் இருவரும். கீர்த்தி ஓய்வாக அமர, அண்ணி என் கேள்விக்கு போவோம். இன்னும் என்ன கேள்வி? எட்டு விதமான கற்பனைகள், அதெல்லாம் என்னன்னு சொல்லுங்க அண்ணி, நான் வெயிட்டிங். அதுவா, சொல்கிறேன். முதல் வகை செயலற்ற கற்பனை, அதாவது பாசிவ் இமேஜினேஷன். இந்த கற்பனையில் நீ எதையும் இணைக்க வேண்டாம், உருவாக்க வேண்டாம், எதுவும் செய்யாமல் இந்த கற்பனை வரும். எடுத்துக்காட்டு, கண்ணை மூடி கிளாஸ் ரூம்னு கற்பனை பண்ணால் உன்னோட நினைவில் நல்லா பதிவான ஒரு கிளாஸ் ரூம் டக்குன்னு வரும். இன்னும் கார், மாளிகை, அரசன், ஆலமரம், இப்படி இதுக்கெல்லாம் நீ எதுவும் செய்ய வேண்டியதில்லை, அதுவே கற்பனையில் வரும். இதில் நீ எதையும் சேர்க்கவே இல்லை. அடுத்து ஆக்டிவ் இமேஜினேஷன், செயலில் கற்பனைன்னு சொல்லுவோம். இதனால தான் நம்ம நினைவுகளுக்கு புது வடிவம் கிடைக்குது. இப்போ ஒரு கற்பனை காட்சியை உருவாக்க நம்ம அந்த கற்பனை காட்சிகளை வேற எங்கேயும் தேட போகிறது இல்லை, நமக்குள்ளே தான் தேடுவோம். அது நமக்கு விருப்பமான நினைவுகளை எடுத்து தரும். எடுத்துக்காட்டு, நான் உன்கிட்ட ஒரு மிருகம் உருவாக்க சொன்னதும் உன் கற்பனையில் நாயும் யானையும் தான் வந்தது. ஏன்? அது உன் நினைவு பதிவில் இருக்கு. அது உனக்கு விருப்பமான ஒன்று. மனசு விரும்புகிற நினைவுகளை தான் கற்பனை காட்சியாக மாற்றும். உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் சேர்த்து புது காட்சி உருவாக்கும்.
அடுத்த கற்பனை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். வாசகனுக்கு கற்பனை திறன் உண்டு. வாசிக்கவும் கற்பனை திறன் வேணும்னு சொல்ற கற்பனை. நீ ரைட்டர் தானே, உனக்கும் ஒரு ஸ்பெஷல் கற்பனை இருக்கு. வாவ் அண்ணி, இது புதுசா இருக்கு. கேட்ட வரைக்குமே ஆச்சரியமா தான் இருக்கு. முழுசா சொல்லுங்க. வாசகர்கள் அனைவருக்கும் இருக்கும் கற்பனை திறன். இதோட பெயர் ரிசப்டிவ் இமேஜினேஷன், வரவேற்பு கற்பனை. செவி வழி செய்தி கேட்கும் எல்லாருக்கும், மாணவர்களுக்கு வாசகர்களுக்கு இருக்கிற கற்பனை. வார்த்தைகள் மனக்கண்ணில் படங்களா மாற உதவி செய்யும். காதில் கேட்டு வாசிச்சு அதை கற்பனை செய்வாங்க. இதை அதிகமாக உபயோகிக்கிற ஒருத்தர் வாசகர்கள் தான். காரணம், அவங்களுக்கு தான் வார்த்தைகளை வாசிக்க வாசிக்க கற்பனையாக காட்சிகள் கண்ணில் ஓடும். அடுத்து எழுத கிரியேட்டிவ் இமேஜினேஷன், படைப்பு கற்பனை. இதில் தான் எழுத்தாளர்கள் எல்லாரும் புது சூழ்நிலையை உருவாக்குவாங்க. கதையோட ஆரம்பத்தில் ஒரு கேள்வி, ஒரு முடிச்சு, ஒரு பிரச்சனை, ஒரு சூழ்நிலை, அதுக்கப்புறம் அதில் ஒரு மாற்றம், இப்படி பலவித காட்சிகளை புதுசாக கொடுப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்கோ அவ்வளோ பெருசாக இருக்கும் அவங்க கற்பனை. சிலர் கதை எப்பவும் ஒரே போல இருக்கும். அவங்களுக்கு தெரிஞ்சது அந்த விஷயங்கள் மட்டும்தான். அதே நேரம் பொறியியலாளர் ஒரு பிளான் போட புது இயந்திரம் உருவாக்க போடும் படங்களும் இதில் தான் அடக்கும். ப்ராப்ளம் சால்விங் இந்த கற்பனையில் அதிகமாக இருக்கும். அடுத்த வகை இன்டலெக்டிவ் இமேஜினேஷன், அறிவார்ந்த கற்பனை. சில அறிவு சார்ந்த விஷயங்களை புரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க இந்த கற்பனை அவசியம். நியூட்டன் விதிகள் அதற்கு சான்று. புவியீர்ப்பு விசையை பற்றி அவர் சொல்ல உதவிய கற்பனை. இதுக்கும் படைப்பு கற்பனைக்கும் ஒற்றுமை உண்டு. ரெண்டுமே புதுசா ஒன்றை நமக்கு தரும். அடுத்து நடைமுறை கற்பனை, பிராக்டிக்கல் இமேஜினேஷன். திட்டமிடல் இதோட முக்கியமான விஷயம். நடைமுறை தான் இதோட நோக்கம். நம்ம ஒரு டூர் போக போகிறோம், எங்கெல்லாம் போக போகிறோம், என்னைக்கு, எத்தனை பேர், எங்கே தங்க போகிறோம், என்ன பட்ஜெட், இதெல்லாம் முன்னாடியே போடுவோம். அங்கே போயிட்டு வந்தவங்க சொன்னதை வச்சு இல்லை கேட்டதை வச்சு ஒரு பிளான் போடுவோம். இதான் நடைமுறை கற்பனை. பெண்களுக்கு ராத்திரி தூங்கும் போதே நாளைக்கு இதெல்லாம் செய்யணும்னு மூளை லிஸ்ட் போடும். ஆண்களுக்கும் உண்டு. இந்த கற்பனையில் இவ்வளோ இருக்கா? சின்ன விஷயம் இல்லை இது. கேட்க கேட்க ஆச்சரியம் தாங்கலை எனக்கு. விது பிரமிக்க, இதுக்கேவா? இன்னும் இருக்குவா? அடுத்த கற்பனை அழகியல் கற்பனை, எஸ்தட்டிக் இமேஜினேஷன். இந்த கற்பனை நமக்கு அழகியலுக்கான கற்பனையை பூர்த்தி செய்யுது. எடுத்துக்காட்டு, ஒரு கவிதை எழுத அதீத வர்ணனை சேர்த்து அதை அழகாக காட்டுறது. ஒரு பாட்டு கேட்கும்போது ஏதோ ஒரு மெட்டு மட்டும் மனசை சந்தோஷப்படுத்தும். சாப்பாட்டை பரிமாற எடுத்து வைக்கும்போது கண்ணுக்கும் அழகாக காட்ட அதை அடுக்கி வைக்கிறது, இல்லை மேலே முந்திரி நெய் விட்டு சுவையாக இருக்கும்னு காட்டுவோம் இல்லையா? கதையில் சிக்ஸ் பேக் ஆண் தான் அழகு, ஒல்லி பெல்லி நாயகி தான் அழகுன்னு சொல்கிறதெல்லாம் கற்பனை. அழகுக்கான தேவையை பூர்த்தி செய்கிறது தான் இந்த கற்பனையோட வேலை. அடுத்து கடைசி, அதே நேரம் அதிமுக்கியமான ஒரு கற்பனை வகை, இமேஜ் இமேஜினேஷன், பட கற்பனை. நினைவுகள் தான் கற்பனை உருவாக முக்கிய காரணம். அப்போ நினைவுகள் எப்படி உருவாகுது? கீர்த்தி விதுராவை பார்த்து கேள்வி கேட்க, நினைவுகள் நம்ம தினம் பார்த்து கேட்டு உணர்ந்த விஷயங்களை வச்சு நினைவுகள், அதாவது மெமரி உருவாகுது. விது பதில் தர, கரெக்ட், நீ சொன்னது சரி. அப்போ இதுக்கு பதில் சொல்லு. எதனால அதிக நினைவுகளை சேகரிக்க முடியும்? பார்த்தா, கேட்டா, உணர்ந்தா? எல்லாத்தையும் எல்லாரும் உணர முடியாது. பார்த்தோ கேட்டோ தான் தெரிஞ்சுப்போம். இதுவும் சரி, பார்த்து கேட்டு தான் சேகரிக்கிறோம். அதில் பார்க்கிற விஷயங்களும் சரி, கேட்கிற விஷயங்களும் சரி. கற்பனை செய்வது காட்சியை தான். கற்பனையின் வடிவம் காட்சி தான். படங்களாக தான் நம்ம கண்ணில் விரியும். இந்த பட கற்பனையில் மூளை நம்ம பாதித்த காட்சிகளை நினைவில் வச்சிருக்கோம். புலின்னு சொன்னதும் உன் மனக்கண்ணில் புலி உருவம் வரும். அதோட நிறம், கண் பார்வை, மீசை முதல் கொண்டு மனக்கண்ணில் விரியும். சிங்கம்னு சொன்னதும் பெண் சிங்கம் கண்ணில் வராது, ஆண் சிங்கம் தான். அது பதுங்கி நடந்து வருதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு காட்சியை உன் மனக்கண்ணில் கற்பனை காட்டும். இப்படி பட கற்பனை இருக்கிறதால தான் நம்ம நினைவுகளை திருப்பி திருப்பி மனக்கண்ணில் கொண்டு வந்து பார்க்கிறோம். இதுதான் நம்ம நினைவுகளை காப்பாற்றி வைக்குது. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்ல, ரெண்டு நாள் முன்னாடி இன்சைட் அவுட் படம் பார்த்தோம் இல்லையா? அதில் மூளைக்குள்ள ஒரு ஃபேக்ட்ரி இருக்கும். அந்த பொண்ணு திருப்பி பார்க்காத நினைவுகளை எல்லாம் குப்பையில் போட்டு நிரந்தரமாக அழிக்கும். நம்ம சின்ன வயசு நினைவுகள் சிலதை மறக்க காரணம் அதை திருப்பி பார்க்காதது. நினைவுகள் தான் பொக்கிஷம். அந்த நினைவுகள் தர முடியாத கற்பனைகளே இல்லை. அதே நேரம் பழைய நினைவுகளை எப்படி திருப்பி பார்க்கிற மாதிரி புது அனுபவங்களும் முக்கியம். புது அனுபவங்கள் நினைவுகளை தரும். அந்த நினைவுகள் கற்பனையை தரும். கற்பனையை திருப்பி பார்த்தா நினைவுகள் நம்மோட எப்பவும் இருக்கும்.
கீர்த்தி கூறி முடிக்க விது கீர்த்தியை கட்டி கொண்டாள். ரொம்ப அருமையா இருக்கு அண்ணி உங்க விளக்கம். கற்பனை ஒரு கடல். சும்மாவா சொன்னாங்க கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு. இந்த கடவுள் எவ்வளோ பெரிய மூலக்காரன் இல்லை? நான் முழுசா ரெக்கார்ட் போட்டு வச்சிருக்கேன். இனி யார் கேட்டாலும் கண்டிப்பாக இதை கொடுப்பேன். சரி கொஞ்சம் இரு, அவன் எழுந்ததும் பால் கேட்பான், காய்ச்சி வச்சுட்டு வரேன். சும்மா இருந்தா பொம்மை பொறுக்கி போடு. அண்ணி எடுத்து போட்டா கற்பனையை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்வேன். கற்பனை அதிகமாக உள்ளவங்க தான் நிறைய பொய் சொல்வாங்க தெரியுமா? எடுத்து போடுறேன், சீக்கிரம் வாங்க. கீர்த்தி சிரித்துக்கொண்டே சமையலறைக்கு சென்றாள். அறிவை விட கற்பனைதான் முக்கியமானது. ஏனெனில் கற்பனைதான் உங்களை உலகம் சுற்ற வைக்கிறது. ஆல்ஃபிரட் ஐன்ஸ்டீன். அத்தியாயம் ஒன்பது நிறைவு பெற்றது. இத்தனூண்டு மூளைக்குள்ள எவ்வளவு கற்பனை! அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.